என் பிரியமான மகனே, மகளே, இன்று நீ இந்த செய்தியை கேட்பது வெறும் தற்செயல் அல்ல. ஒருவேளை வாழ்க்கையின் சிக்கல்களில் சிக்கி நீ தளர்ந்து போயிருக்கலாம். எங்கு செல்வதென்று தெரியாமல் திகைத்து நின்றிருக்கலாம். ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் இப்படி நடக்கிறது என்று நீ பலமுறை கேட்டிருக்கலாம். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், நீ இப்போது எங்கே நிற்கிறாயோ அது உன்னை வீழ்த்துவதற்காக அல்ல, மாறாக உனது மிகப்பெரிய வளர்ச்சிக்காக நான் வைத்திருக்கும் சரியான இடம். உன் இதயத்தை திற, இந்த உண்மையை நீ உணர்ந்து கொள். வாழ்க்கையின் சில தருணங்கள் தற்செயலாக நடப்பதாக உனக்கு தோன்றலாம். ஆனால் மற்ற சில தருணங்களில் எல்லாம் ஒரு நேர்த்தியான வரிசையில் அமைவதை நீ காண்பாய். உனது ஒவ்வொரு அடிவைப்பும், ஒவ்வொரு போராட்டமும், ஒவ்வொரு வெற்றியும், ஒவ்வொரு சோதனைகளும் இவை அனைத்தும் ஒரு பெரிய தெய்வீக திட்டத்தின் பாகங்கள். உனது வாழ்க்கையின் லட்சியம் வளரத் தேவையான சரியான இடத்தில்தான் தேவன் உன்னை வைத்திருக்கிறார் என்ற உண்மை வழி தவறிவிட்டோமோ அல்லது திசை தெரியவில்லையோ என்று பயப்படும் எவருடைய உள்ளத்தையும் ஆழமாக தொடக்கூடிய ஒன்றாகும். நாம் இந்த வாழ்க்கையில் இலக்கின்றி அலைந்து திரியவில்லை என்றும், மாறாக நமது ஒவ்வொரு சூழ்நிலையும், ஒவ்வொரு சம்பவமும், ஒவ்வொரு சந்திப்பும், ஏன் ஒவ்வொரு தடைகள் கூட நமது வளர்ச்சிக்கும் லட்சியத்திற்கும் நிறைவிற்கும் என வடிவமைக்கப்பட்ட ஒரு தெய்வீக திட்டத்தின் பாகம் என்று இது நமக்குச் சொல்கிறது. சவால்களுக்கும் தடைகளுக்கும் மத்தியில் நிற்கும்போது அல்லது முன்னோக்கிச் செல்லும் வழி தெளிவாக இல்லாதபோது இதை பார்ப்பது கடினமாக இருக்கலாம். ஆனால் நீ ஒருமுறை பின்னோக்கி திரும்பி பார்த்தால் நீ யாராக உருவாக வேண்டுமென்று தேவன் விரும்பினாரோ அந்த நிலைக்கு உன்னை கொண்டு சேர்க்க அவர் எவ்வளவு தந்திரமாக உன்னை வழிநடத்தினார் என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உனக்கு சந்தேகங்கள் வரும்போதும் வழி தவறிவிட்டதாக தோன்றும் போதும் தேவன் திரைமறைவில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். உன்னை தயார் செய்து வடிவமைத்து உனது அழைப்பின் முழுமைக்கு உன்னை கொண்டு சேர்க்க சரியான இடத்தில் உன்னை அமர்த்துகிறார். ஆரம்பத்தில் கடினமாகவோ சங்கடமாகவோ அல்லது பிடிக்காத சூழ்நிலைகளிலோ நீ சிக்கிய தருணங்களைப் பற்றி சிந்தித்துப் பார். அது ஏன் நடக்கிறது என்பது ஒருவேளை அன்று உனக்கு புரிந்திருக்காது. நீ எதற்காக அங்கே சென்றாய் என்று கூட நீ கேள்வி கேட்டிருக்கலாம். ஆனால் திரும்பி பார்க்கும்போது அந்த அனுபவங்கள் உனது வளர்ச்சிக்கு எவ்வளவு உதவியது என்பதை இப்போது உன்னால் காண முடிகிறது. வேறு எந்த விதத்திலும் கற்க முடியாத பாடங்களை அவை உனக்கு கற்றுக் கொடுத்தன. இன்று நீ முன்னேறிச் செல்லும்போது உன்னோடு இருக்கும் பலத்தையும் தன்னம்பிக்கையையும் ஞானத்தையும் அவை உனக்கு வழங்கின. இந்த தருணங்கள் வெறும் தற்செயலான நிகழ்வுகள் அல்ல, மாறாக உனது இலக்கை அடைவதற்கான படிக்கட்டுகள். ஒரு விதையின் கதையை சிந்தித்துப் பார். ஒரு விதை மண்ணில் புதைக்கப்படும்போது அது இருளில் அடைக்கப்பட்டு நிச்சயமற்ற ஒரு காலத்தை கடக்க வேண்டும். அந்த இருளிலும் காத்திருப்பிலும் தான் அது வளரத் தொடங்குகிறது. மண் அதற்குச் சத்து தருகிறது, நீர் உயிர் தருகிறது.
முதலில் அந்த விதைக்கு அது தெரியாவிட்டாலும் அதைச் சுற்றியுள்ள சூழல் அதன் ஆற்றலை, சாத்தியக்கூறுகளை வளர்க்கிறது. கண்ணுக்கு தெரியாத அந்த வளர்ச்சிக்குப் பிறகுதான் விதை மண்ணை துளைத்து வெளியே வருகிறது. அது புதிய ஒன்றாய், அழகான ஒன்றாய் மாறுகிறது. நம் வாழ்க்கையும் அப்படித்தான். இருளாகவோ அல்லது கடினமாகவோ தோன்றும் சூழல்களில் நாம் அடிக்கடி சிக்கிக் கொள்கிறோம். ஆனால் அந்த இடங்களில் தேவன் செயல்படுகிறார். அவர் நம்மை வளர்க்கிறார். நாம் ஒரு நாள் முழுமையாக உணரப்போகும் அந்த பெரிய இலட்சியத்திற்காக அவர் நம்மை தயார்படுத்துகிறார். தெய்வீக அழைப்பை நிறைவேற்றிய மாமனிதர்களின் வாழ்க்கையை பார்த்தால் அவர்களின் பயணங்களும் கடினமானவையாகவே இருந்தன என்று காணலாம். அந்த போராட்டங்கள் அவர்களின் சுபாவத்தை சுத்திகரிக்கவும், பார்வையை வடிவமைக்கவும், அவர்களின் அழைப்பின் அடுத்த கட்டத்திற்கு தேவையான பலத்தை தரவும் உதவின. வேதாகமத்தில் யோசேப்பின் கதையை உதாரணமாக எடுத்துக்கொள். சொந்த சகோதரர்களே அவனை அடிமையாக விற்றார்கள். அநியாயமாகச் சிறையில் அடைக்கப்பட்டான். ஆனாலும் அவன் தேவன் மீது விசுவாசமாக இருந்தான். தனது சூழ்நிலைகள் ஒரு பெரிய திட்டத்தின் பாகம் என்று அவன் நம்பினான். அவனது பயணம் எளிதானது அல்ல. ஆனால் தேசங்களை பஞ்சத்திலிருந்து காப்பாற்றவும் தன் குடும்பத்தை மீண்டும் இணைக்கவும் அவன் எங்கிருக்க வேண்டுமோ அங்கே கொண்டு சேர்க்க அந்த அனுபவங்கள் தேவைப்பட்டன. வாழ்க்கையின் மிகக் கடினமான காலகட்டங்கள்தான் பல நேரங்களில் நமது மிகப்பெரிய இலக்குகளுக்கு நம்மை இட்டுச் செல்கின்றன என்ற உண்மைக்கு யோசேப்பின் கதை ஒரு சான்று. நமது வாழ்க்கையிலும் பல நேரங்களில் போராட்டங்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியாமல் போகலாம். ஆனால் காண முடியாத போதும் தேவன் செயல்படுகிறார் என்று நம்ப நாம் அழைக்கப்பட்டுள்ளோம். நாம் கஷ்டங்கள் வழியாகவோ அல்லது நிச்சயமற்ற நிலை வழியாகவோ கடந்து செல்கிறோம் என்பதன் அர்த்தம் நாம் தவறான பாதையில் இருக்கிறோம் என்பதல்ல. உண்மையில் நமது பயணத்தின் அடுத்த கட்டத்திற்கான தயாரிப்பாக அது இருக்கலாம். இந்த நேரங்களில் விசுவாசத்தோடு இருப்பதும் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பது மட்டுமல்லாமல் அவர் அனைத்தையும் நமது நன்மைக்காகவே பயன்படுத்துகிறார் என்று நம்புவதுமே சவாலானது. மற்றொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், தேவன் நம்மை எந்தச் சூழ்நிலையிலும் வீணாக விடுவதில்லை. நமது இலக்கு வெளிப்படச் சரியான நேரத்தில் நாம் எங்கே இருக்க வேண்டுமோ அங்கேதான் அவர் நம்மை கொண்டு சேர்க்கிறார். இதன் அர்த்தம், வழியில் நாம் சந்திக்கும் மனிதர்களும் நாம் உருவாக்கும் உறவுகளும் நமக்கு கிடைக்கும் வாய்ப்புகளும் எல்லாம் ஒரு பெரிய திட்டத்தின் பாகம் என்பதாகும். நமது விதியை நாமே கட்டுப்படுத்தாதவதாக நினைப்பது சுலபம். நமது பயணத்தில் நமக்கு ஒரு பங்கு உண்டு என்பது உண்மையாக இருந்தாலும் தேவன் சர்வ வல்லவர் என்பதை நினைவில் கொள்வது முக்கியம். அவரது நோக்கத்தை நிறைவேற்ற நமக்கு உதவும் சரியான சூழ்நிலைகளிலும் சரியான மனிதர்களுடனும் சரியான நேரத்திலும் நம்மை கொண்டு சேர்க்க அவரிடம் வழிகள் உள்ளன. உன் வாழ்க்கையில் காரியங்கள் எல்லாம் சரியாக அமைந்த தருணங்களைப் பற்றி சிந்தித்துப் பார். ஒருவேளை உனக்கு தேவையான வழிகாட்டலை தரக்கூடிய ஒருவரை நீ சரியான நேரத்தில் சந்தித்திருக்கலாம். அல்லது உன் ஜெபங்களுக்கு நேரடி பதிலாக ஒரு வாய்ப்பு உனக்கு கிடைத்திருக்கலாம். இந்த தருணங்கள் தற்செயல் அல்ல.
அவை தெய்வீக தலையீடுகள். உனது இலக்கு வெளிப்பட நீ எங்கே இருக்க வேண்டுமோ அங்கே தேவன் உன்னை சரியாக கொண்டு சேர்க்கிறார். சில நேரங்களில் நாம் தயாரில்லாத சூழ்நிலைகளிலோ அல்லது நம்மால் தாங்க முடியாத இடங்களிலோ தேவன் நம்மை வைக்கலாம். ஆனால் தேவனின் திட்டத்தின் அழகு என்னவென்றால், அவர் நம்மை எதற்காக அழைக்கிறாரோ அதற்காக நம்மை தகுதியுள்ளவர்களாக்குகிறார். ஒரு குயவன் களிமண்ணை உருவாக்குவது போல அவர் நம்மை வடிவமைத்து சுத்திகரித்து அவரது நோக்கத்திற்கு ஏற்ற பாத்திரங்களாக மாற்றுகிறார். நாம் அந்த செயல்பாட்டை எதிர்த்தாலோ அல்லது விரைவாக முன்னேற முயன்றாலோ தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்பும் பாடங்களையும் வளர்ச்சியையும் நாம் இழக்க நேரிடும். ஆனால் நாம் அவரது காலத்திற்கு, நேரத்திற்கு உட்பட்டு அவர் செய்வதை அவர் அறிவார் என்று நம்பினால் எல்லாம் எப்படி சரியான முறையில் அமைகிறது என்பதை நம்மால் காண முடியும். நாம் தயாராக இல்லை என்று தோன்றும் அறிமுகமில்லாத இடங்களில் தேவன் நம்மை கொண்டு சேர்ப்பது உண்டு. இருப்பினும் இந்த தருணங்கள்தான் அடிக்கடி மிகப்பெரிய வளர்ச்சிக்கு இட்டுச் செல்கின்றன. தேவன் எப்போதும் நம்மை சுகபோகங்களுக்கும் பாதுகாப்புக்கும் அழைப்பதில்லை. சில நேரங்களில் ஆபத்துகளை சந்திக்கவும், அறியாத பாதையில் அடியெடுத்து வைக்கவும், நமது திறமைக்கு அப்பாற்பட்ட சவால்களை எதிர்கொள்ளவும் அவர் நம்மை அழைப்பார். ஆனால் அந்த தருணங்களில்தான் உனக்குள் இருக்கும் என்று நீ அறியாத பலத்தையும், நீ கற்பனை செய்யாத சகிப்புத்தன்மையையும், ஆழமான விசுவாசத்தையும் நீ கண்டடைவாய். உண்மை என்னவென்றால், வளர நமக்கு என்ன தேவை என்பது நமக்கே தெரியாது. மகிழ்ச்சியோ வசதியோ அல்லது வெற்றியோ தரும் காரியங்கள் எவை என்று நாம் சிந்திப்போம். ஆனால் நமக்கு சரியாக என்ன தேவை என்பது தேவனுக்கு தெரியும். நம்மை பக்குவப்படுத்தவும் வடிவமைக்கவும் இறுதியில் நம் இலக்கு வளரும் இடத்தில் கொண்டு சேர்க்கவும் தேவையான சரியான இடம், சரியான மனிதர்கள், சரியான அனுபவங்கள் எவை என்பது அவருக்கு தெரியும். இது விசுவாசத்தினதும் சரணடைதலினதும் பயணம். நாம் வாழ்க்கையில் முன்னேறும்போது இன்னும் அதிகமான சவால்களும் எதிர்பாராத திருப்பங்களும் ஏற்படலாம். ஆனால் நல்ல நேரங்களில் மட்டுமல்ல, பள்ளத்தாக்குகளிலும் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று நினைப்பது நமக்கு ஆறுதல் தரும். நமது போராட்டங்களிலும் தடைகளிலும் வழி தவறிவிட்டதாக தோன்றும் தருணங்களிலும் அவர் கூடவே இருக்கிறார். அதன் மூலமெல்லாம் நமது இலக்கு வெளிப்பட நாம் எங்கிருக்க வேண்டுமோ அங்கே அவர் நம்மை கொண்டு சேர்க்கிறார். எனவே அடுத்த முறை நீ ஒரு கடினமான சூழ்நிலையில் சிக்கிக் கொள்ளும்போது அல்லது நிச்சயமற்ற எதிர்காலத்தை எதிர்கொள்ளும்போது இதை நினைவில் கொள். உனது இலக்கு வளரும் சரியான இடத்தில்தான் தேவன் உன்னை வைத்திருக்கிறார். இந்த செயல்பாட்டில் விசுவாசம் வை. உன் விசுவாசத்தில் உறுதியாக இரு. சவால்கள் உட்பட அனைத்தும் உனது நன்மைக்காகவே செயல்படுகின்றன என்று நம்பு. விதை மண்ணில் வளர்வது போல நீயும் உனக்கு புரியாத வகையில் வளர்க்கப்படுகிறாய். ஆனால் சரியான நேரத்தில் உனது உழைப்பின் பலனை நீ காண்பாய். தன்னம்பிக்கையோடு முன்னேறிச் செல். தேவன் உனது ஒவ்வொரு அடியிலும் கூட இருக்கிறார் என்பதையும், உனது இலக்கு வளரும் அந்த இடம் நீ நினைப்பதை விட மிக அருகில் உள்ளது என்பதையும் உணர்ந்து கொள். நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு சிறிய காரியங்களிலும் தேவனின் கரங்கள் உள்ளன. பல நேரங்களில் அந்த நேரத்தில் நமக்கு அது முழுமையாக புரியாமல் போகலாம். கிறிஸ்தவ விசுவாசத்தில் மிகப்பெரிய ஆறுதல் என்பது தேவன் தனது செயல்களில் தற்செயலானவர் அல்ல என்பதாகும். அவர் ஒரு நோக்கத்துடன் தான் நம்மை ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும், சூழல்களிலும், உறவுகளிலும் சரியான நேரத்தில் அமர்த்துகிறார். இந்த தெய்வீக தலையீடு என்பது அதிர்ஷ்டமோ அல்லது தற்செயலோ அல்ல, மாறாக நமது வளர்ச்சிக்கும் நிறைவிற்கும் என வடிவமைக்கப்பட்ட ஒரு பெரிய திட்டத்தின் பாகமாகும். நமது வாழ்க்கையை பற்றி சிந்திக்கும்போது சில சூழ்நிலைகள், குறிப்பாக கடினமான அல்லது வேதனையானவை, ஏன் நடக்கின்றன என்று நாம் ஆச்சரியப்படலாம். இந்த தருணங்கள் குழப்பத்தை உண்டாக்கலாம், ஏமாற்றமளிக்கலாம். நாம் வழி தவறிவிட்டோம் என்றோ அல்லது வாழ்க்கை வீணாக சவால்களை தருகிறது என்றோ நமக்கு தோன்றலாம். ஆனால் இந்த தருணங்களும் தேவனின் திட்டத்தின் பாகமே. அவர் நம்மை சரியான நேரத்தில் சரியான இடத்தில் அமர்த்துவது பின்னாளில் மட்டுமே தெளிவாகத் தெரியும் காரணங்களுக்காக. உன் வாழ்க்கையின் பல்வேறு காலகட்டங்களைப் பற்றி சிந்தித்துப் பார். ஒருவேளை நீ ஒருபோதும் எதிர்பார்க்காத இடங்களிலோ அல்லது சூழ்நிலைகளிலோ இருந்திருக்கலாம். நீ ஒருபோதும் நினைக்காத ஒரு வேலையிலோ, உறவிலோ அல்லது இடத்திலோ நீ சிக்கியிருக்கலாம். முதலில் அது அர்த்தமற்றதாக தோன்றலாம். ஆனால் காலப்போக்கில் அந்த அனுபவங்களிலிருந்து மட்டுமே உனக்கு கிடைக்கும் சில நன்மைகள் உள்ளன என்பதை நீ உணரத் தொடங்குவாய். ஒருவேளை நீ எதிர்பார்க்காத வகையில் நீ வளர்ந்திருக்கலாம். உனது உலகப் பார்வையை மாற்றிய பாடங்களை நீ கற்றிருக்கலாம். அல்லது உனது பயணத்தின் முக்கிய நபர்களை நீ அங்கே சந்தித்திருக்கலாம். இவை அனைத்தும் தேவனின் திட்டமிடலின் பாகம். உனக்கு அன்று அது புரியாவிட்டாலும் அவர் உன்னை அங்கே கொண்டு சேர்த்தது நீ அங்கே இருக்க வேண்டும் என்று அவர் அறிந்திருந்தார் என்பதாலால்தான். சரியான நேரத்தில் சரியான சூழ்நிலைகளில் நம்மை கொண்டு சேர்க்கும் தேவனின் ஆற்றல் அவர் காலத்திற்கும் இடத்திற்கும் அப்பாற்பட்டவர் என்ற உண்மையுடன் தொடர்புடையது. நாம் வாழ்க்கையை ஒவ்வொரு தருணங்களாக நம்மால் பார்க்க முடிவதையும் அனுபவிக்க முடிவதையும் மட்டும் பார்க்கும்போது தேவன் மிகப் பெரிய அளவில் செயல்படுகிறார். தொடக்கம் முதல் முடிவு வரை அவர் அறிவார். அவர் நமது வாழ்க்கையின் முழு வடிவத்தை பார்க்கிறார். நமக்கு உடனடியாக புரியாத வகையில் அவர் செயல்படுகிறார். நமது வாழ்க்கையின் ஒரு அத்தியாயத்தை மட்டும் பார்த்து நாம் எப்படி இங்கே வந்தோம் என்று நாம் வியக்கலாம். எனவே என் மகனே, மகளே, உன் தலையை உயர்த்து. எதிர்காலத்தைப் பற்றி நினைத்து பயப்படாதே. நீ இப்போது கடந்து செல்லும் இருள் உன்னை மூச்சுத் திணறச் செய்ய அல்ல, மாறாக ஒரு விதையைப் போல உன்னை முளைக்கச் செய்யவே. என் கரங்கள் உனது ஒவ்வொரு அடியையும் தாங்குகின்றன.
உனக்கு புரியாத வழிகள் மூலமாக கூட நான் உன்னை உனது மகத்தான இலக்கை நோக்கி வழி நடத்திக் கொண்டிருக்கிறேன். விசுவாசத்தோடு முன்னட. உனது ஒளி பரவும் நேரம் வந்துவிட்டது. நான் உன்னோடு இருக்கிறேன், உலகத்தின் முடிவு வரைக்கும். சமாதானத்தோடு இரு. இந்த தமிழ் மொழிபெயர்ப்பு உங்கள் வீடியோவின் ஆழமான கருத்துக்களை தமிழ் பேசும் மக்களுக்கு தெளிவாக கொண்டு சேர்க்க உதவும் என்று நம்புகிறேன்.